ஃபாதர் ஆஃப் ரேஷன் நம்ம கலைஞர்.
ம்
ஆனா ஃபாதர் ஆஃப் ஆக்ஷன் அவர்தான் நம்முடைய தளபதி. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமுதாய வாழ்க்கையிலும் சரி, எதில் இருந்தாலும் இந்த மண்ணை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நினைப்போடையே உழைத்துக் கொண்டிருக்கிறவர்.
ம்
நான் முதல்வன் திட்டத்தில் இன்னைக்கு 28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுதான் நம்முடைய தமிழக முதல்வர் செய்த வாழ்நாள் சாதனைன்னு சொல்லலாம்.
ம்
அதாவது என்ன என்ன நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் கூட குறை சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும்.
ஆ குறை இருக்கும்.
அதாவது எல்லாத்தையும் ஞான கண்ணால பார்க்கணுமே தவிர ஊன கண்ணால பார்க்க கூடாது.
ம் ஆஹா,
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ஆனா உண்மையிலேயே நாங்க மண்ணுரிமைன்னு பேச வந்திருக்கோம்ல, மண்ணுரிமைக்குள்ளேயே பெண்ணுரிமையும் வந்து விட்டது நடுவர் அவர்களே.
ஆமாம், மண் உரிமைனாலே பெண் உரிமை வந்துடும். ஆ
ஆமா, உலகத்தில் சூரியன் உதித்த நாள் என்றைக்கு என்று யாருக்கும் தெரியாது.
ஆ
ஆனால் தமிழ்நாட்டில் அநியாயத்தை சுட்டரிக்கும் சூரியன் உதித்த நாள் மார்ச் 1.
சிறப்பு. ம்
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நடுவர் அவர்களே.
ஏன் கேளுமா.
வந்ததுல இருந்து பெண்களை சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க, உங்களை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
ம் ம் ஆ
13 அமாவாசையும் ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரியே இருக்கு.
13 அமாவாசையா? மாசமே 12 தானே சார். இங்கே பாருமா, எனக்கு கருப்புன்னு கிண்டல் பண்ணாத. என் கருப்பு உன் தலைக்கு மேலே இருக்கு, உன் வெள்ளை என் காலுக்கு கீழே இருக்கு. என்ன கை தட்டுக்க கழக உடன்பிறப்புகள்லாம் காப்பாற்றி விட்டா. ஆ
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க அறிவாளியா இல்லையா நான் செக் பண்ணணும்.
கேளு கேளு. என்னைய
ஏன்னா உங்க தலைமையில பேசுறதுக்கு முன்னாடி நான் செக் பண்ணணும் உங்களை.
ஆ செக் பண்ண சொல்லுமா, கேளு.
சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
இங்கே வானம் தூரமா இல்லை இங்கே இருக்கிற வேளச்சேரி பஸ் ஸ்டாண்டு தூரமா?
ஆ ஏம்மா, உலகத்துக்கே தெரியும் வானம்தான் தூரம்.
சரி, இங்கேருந்து வானத்தை பார்க்க முடியுது, வேளச்சேரி பஸ் ஸ்டாண்டை பார்க்க முடியுமா?
ஆ பா, எங்கேருந்துமா வந்த நீ எல்லாம்? ஆ இல்லை, இதில் வானத்தை பார்க்க முடியும், வேளச்சேரி பஸ் ஸ்டாண்டை பார்க்க முடியாதா? ஒரு பூனை நடந்து போகுது, இந்த பக்கம் ஒரு மீன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு கருவாடு துண்டு இருக்கு.
ஆ ஆ சரி. ஆ,
பூனையோட கண்ணு மீன் மேலே இருக்குமா, கருவாடு துண்டு மேலே இருக்குமா?
பூனைக்கு கருவாடு தான் பிடிக்கும், கருவாடு மேலே தான் இருக்கும்.
ஆ பூனை கண்ணு அது மேலே தான் இருக்கும். இந்த மாதிரி கேவலமான காமெடி நாங்கள் வச்சிருப்போம்.
என்னதான் காக்கா கருப்பாக இருந்தாலும் அது போடுற முட்டை வெள்ளையாக தான் இருக்கணும்.
ஆ என்னதான் முட்டை வெள்ளையா இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வர காக்கா கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும்.
ஆனால் நடுவர் அவர்களே, நீங்கள் எவ்வளோ பெரிய பேச்சாளராக வேணா இருக்கலாம், எவ்வளோ பெரிய பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருக்கலாம், விஜய் டிவியில் வந்திருக்கலாம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் ட்ரெயின் ஏறணும்னா பிளாட்ஃபார்முக்கு வந்து தான் ஆகணும்.
நீ எவ்வளோ பெரிய பேச்சாளா இருந்தால் கூடமா பல்லு வளர்க்கும் போது நீ இழிச்ச வாங்கி தான்.
எப்படி?
இப்ப நமக்குள்ள என்ன பிரச்சனை?
இல்லைம்மா, நம்ம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் இந்த மாதிரி சில பேர் மொக்கையாக இருப்பாங்க. எங்கள் ஊரில் ஒரு ஆள் கலைஞர் ஐயா டிவி கொடுத்தாரு, கலர் டிவி.
ஆமா,
அதை கொண்டு போய் அண்டாக்குள்ளே போட்டான். ஏன்டா அண்டாக்குள்ளே போட்ட கலர் டிவின்னு நான் இங்கே சாயம் போகுதான்னு பார்க்குறேன். அந்த மாதிரி ஆள்லாம் இருப்பான்.
அதாவது என்ன என்ன நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் கூட குறை சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் வரும்.
ஆ குறை இருக்கும்.
அதாவது எல்லாத்தையும் ஞான கண்ணால பார்க்கணுமே தவிர ஊன கண்ணால பார்க்க கூடாது.
ம் ஆஹா.
ஆனா அதனாலதான் அருமையா நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு.
ம்
தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்த தவ புதல்வனே நம்முடைய முதல்வர் அவர்கள் தானே.
அருமை அருமை அருமை. ஆ
மாசம் 1000 ரூபாய் இன்னைக்கு இளைஞர்களுக்கு போய் சேருது அந்த உதவித்தொகை.
ம் ம்
நான் முதல்வன் திட்டத்துல இன்னைக்கு 28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுதான் நம்முடைய தமிழக முதல்வர் செய்த வாழ்நாள் சாதனைன்னு சொல்லலாம்.
ம் ம்
நான் இன்னைக்கு மாணவர்கள்லாம் எப்படி இருக்காங்க, இன்னைக்கு எது தேவையோ அதை தெரிஞ்சு இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் பண்றாங்க.
ஆ
நான் என்ன பயல்களுக்கெல்லாம் வகுப்பு எடுக்கிறேன்.
ஆமாம், நீ கிளாஸ் எடுக்கிற பச்சை பஸ்ஸில் தெரியுமே.
அது முன்னாடி நான் உங்க ஸ்கூல்ல கூட எடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
ஆனா நான் என் வகுப்புல சொன்னேன், ஐம்புலன்களை அடக்கினால் என்ன வரும் அப்படின்னு.
ஆ
ஒரு பையன் எந்திரிச்ச ஆம்புலன்ஸ் வரும்னா அவனுக்கு தெரிஞ்சது அதுதான்.
ஐம்புலங்களை அடக்கினா ஆம்புலன்ஸ் வருன்றான். ஆ
ஆமாம், இது பரவாயில்ல. என் கிளாஸ்ல 98 மார்க் ஒரு பொண்ணு எடுத்துட்டு ஓன்னு அழுதுட்டு இருந்தது.
ஆ ஏன்?
அதான் 98 எடுத்திருக்கேமா, எதுக்குமா அழுவுறேன்னு, 2 போயிடுச்சே அப்படின்னு அழுதுச்சு.
ஆ ஆ
இன்னொரு பக்கம் பார்க்கிறேன், ஒரு பையன் சிரிச்சிட்டு இருக்கான். நீ ஏன்டா சிரிச்சிட்டு இருக்கேன்னு, நான் எடுத்ததே 2 மார்க் எப்படி வந்துச்சுன்னே தெரியல டீச்சருங்கிறான்.
ஆ
நான் கேட்டேன், உனக்கு அறிவு இல்லை, வெக்கமா இல்லை, 2 மார்க் எடுத்துட்டு வெக்கம் இல்லாம சிரிக்கிறியே அப்படின்னு.
ஆ
போட்ட உங்களுக்கே வெக்கம் இல்லை, எடுத்த எனக்கே ஏன் வெக்கம்னு.
பா, அது பெரிய பெரிய அறிவாளியெல்லாம் இருக்காமா அவன்கிட்ட.
இது பரவாயில்ல. பஸ் ஸ்டாண்டில் பஸ் பிடிக்க போனேன் போறேங்க.
ஆ ஆ
அங்கே என்கிட்ட படித்த பையன் ஒருத்தன் முறுக்கு வித்துட்டு இருந்தான்.
ம் சரி.
என்னடா நீ என்கிட்ட படித்த பையன் முறுக்கு விற்கிற அப்படின்னு.
ம்
உங்ககிட்ட படித்தா முறுக்கு விற்காம கலெக்டரா வாவாங்கிறான்.
கண்டிப்பாக அப்பயே விற்றுருக்கான், முறுக்காவது விற்றுருக்கானே விட்டுரு. ஆ
ஆனா நம்முடைய தளபதியாருடைய திறமை எப்படிப்பட்டது தெரியுமா?
ஆ
ஐயாவினுடைய அஞ்சாமை, அண்ணாவின் அயராமை, பேராசிரியரின் பிடராமை, கலைஞர் அவர்களினுடைய கலங்காமை, இதனுடைய ஒட்டுமொத்த வடிவம் தான் நம்முடைய முதல்வர் தளபதி என்றால் அது மிகையாகாது.
ஆ ம் ம் அருமை அருமை அருமை.
ஏன் தெரியுங்களா?
ம்
காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, கலைஞர் சத்தான உணவா மாத்தி 5 முட்டை வாரத்துக்குன்னு கொண்டு வந்தாரு.
ஆ ம் ஆ
ஆனா இதையெல்லாம் தாண்டி மாணவன் காலையில வறுமையில டிஃபன் சாப்பிடாம வரான், காலை சிற்றுண்டி இல்லாம வரானேன்னு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மிகப்பெரிய சாதனை படைத்த பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு தாங்க சேரும்.
ஆ அருமை அருமை அருமை.
அதனாலதான் நாங்க சொல்லுவோம், எங்களுக்கு எங்களுடைய முதல்வர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பயமே கிடையாது.
ம்
அதாவது வெளியில எப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பரபரப்பா இயங்கிட்டு இருக்காரு.
ஆ
அடுத்தது என்ன செய்யலாம், மாணவர்களுக்கு என்ன செய்யலாம், தொழிலாளர்களுக்கு என்ன செய்யலாம், பெண்களுக்கு என்ன செய்யலாம், இந்த மண்ணுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பரபரப்பா இயங்கிட்டு இருக்காரு.
ஆ ம்
ஆனா அப்படி இருந்தா வீட்டில் மாமன்னரா இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் வீட்டில் எப்படி தெரியுமா?
ஆ எப்படி இருக்காரு?
அழகான தந்தையா, பாசமான அப்பாவா, பாசமான கணவரா, பாசமான தாத்தாவா, இப்படி எல்லா உறவுகளோடும் இணைந்து வாழ்கிற குடும்பத்தையும் தாங்குகிற ஒரு மிகச்சிறந்த மனிதராக
ஆஹா. ஆ ஆ ஆ அதான் என் டென்ஷனை எல்லாம் குறைக்கிறது என் குடும்பம் தான் சொல்கிறாரே பேட்டியில். ஆ
இருக்கிற ஒரு சிறப்பு நம்முடைய முதல்வருக்கு மட்டும்தான் உண்டு.
ஆ ஆ
அதனால தாங்க நம்முடைய முதல்வர் அவர்களுடைய வாழ்க்கை சாதாரணமா சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கையா?
ஆ ஆ அவங்க அந்நியார் வந்து எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க.
எல்லா கோயிலுக்கும் போறாங்க.
ஆ
அதனால இது சாதாரண சொர்க்கம் இல்ல, சாமியால முடிவு பண்ண சொர்க்கம்.
ம் ஆஹா.
உங்க அழகாக குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமுதாய வாழ்க்கையிலும் சரி, எதில் இருந்தாலும் இந்த மண்ணை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நினைப்போடையே உழைத்து கொண்டிருக்கிறவர்.
ம் ம்
வெட்டுகிற கத்திக்கு பழம் தன் சதையை தருவது போல, தோண்டப்படுகிற பூமி தண்ணீர் தருவது போல, நசுக்கப்படுகிற மலர் நறுமணத்தை தருவது போல, உழைக்கிறவர் வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும் என்று பெயருக்கு ஏற்றார் போலவே வாழ்ந்து கொண்டிருக்கும் மாமனிதர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
ஆஹா. ஆ ம் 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 ஆகவே
ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
எல்லாருக்கும் தெரியும், father of nation Gandhi, father of ration நம்ம கலைஞர், ஆனா ஃபாதர் ஆஃப் ஆக்ஷன் அவர்தான் நம்முடைய தளபதி என்று சொன்னால் அதுக்கு மிகையாகாது.
ம் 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 ஆஹா.
ஒன்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அவசர ஊர்தி 108 கொண்டு வந்தது நம்முடைய கலைஞர்.
ம்
ஆனா மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டத்தை முதல்வர் மூலமாக கொண்டு அதற்கு பாதை வழியமைத்து நம்முடைய மாசு ஐயா அவர்கள் இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றால், ஊரை கூட்டி இலையில விருந்து போட்டது முக்கியம் இல்லைங்க.
ஆ ஆ
ஊரை கூட்டி இலையில விருந்து போடுறது முக்கியம் இல்லை, அடிபட்டு வர்றவனுக்கு உடம்புல மருந்து போடுறது தான் முக்கியம் என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்முடைய தளபதி அவர்கள்.
ஆ ஆகவே ம்
தேசம் நம்முடைய உடம்பு என்றால் அது எங்கு வலித்தாலும் நீதான் மருந்து போட வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள்.
ம்
கலைஞர் பாடினார் பல்லவி, முதல்வர் பாடினார் அனுபல்லவி, திரு உதயநிதி ஐயா பாடினார் சரணம், தமிழ்நாடே உங்களிடம் சரணம் என்று சொல்லுகிற அளவிற்கு மிகச்சிறந்த உழைப்பினுடைய இலக்கணமாக, அன்பின் இலக்கணமாக, அடைக்கலத்தின் இலக்கணமாக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இந்த மண்ணை மீட்ட பெருமைக்கு சொந்தக்காரராக, இந்த மண்ணின் மைந்தனாக மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி இதுவரை பேச வாய்ப்பளித்த நடுவர் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ம் ஆ ம் ம் ம்,
நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.